கோவையில் சுகாதாரமற்ற முறையில் தயாரிக்கப்பட்ட முப்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பானிபூரி அழிக்கப்பட்டது.
வயது வித்தியாசமின்றி பலருக்கு மிகவும் பிடித்த நொறுக்கு தீனிகளில் ஒன்றாக உள்ள பானிபூரி ரசத்தில் புற்றுநோய் ஏற்படுத்தும் நிறமூட்டிகள் கலக்கப்படுவது கண்டறியப்பட்டுள்ளது. இதையடுத்து மாநிலம் முழுவதும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். கோவையில் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பானிபூரி கடை மட்டுமன்றி தயாரிப்பு கூடங்களிலும் நேரடியாக சென்று சோதனை நடத்தினர். இதில் சுகாதாரமற்ற முறையில் தயாரித்து தரையில் கொட்டி வைக்கப்பட்டிருந்த பானிபூரி மற்றும் தரமற்ற நெகிழிப்பையில் அடைத்து வைத்திருந்த பானிபூரிகளை அதிகாரிகள் பினாயில் ஊற்றி அழித்தனர். மேலும் பலமுறை உபயோகப்படுத்தி கருப்பு நிறத்தில் மாறிப்போன எண்ணெயை பார்த்து அதிகாரிகள் அதிர்ச்சியடைந்தனர்.
மெயினாக வந்து குடல் சார்ந்த உபாதைகள் தான் மெயினாக வந்து வரும். பார்த்திங்கன்னா அல்சர் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பின்னாடி இந்த மாதிரி கலர்டு ஐட்டம் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா தொடர்ந்து சாப்பிடும்போது அது மாதிரி புற்றுநோய் அது மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த கலர் ஐட்டங்களும் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கணும்.
பல்வேறு இடங்களில் நடத்தப்பட்ட சோதனையில் முப்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பானிபூரி அழிக்கப்பட்டது. பனிரெண்டாயிரம் ரூபாய் வரை அபராதமும் விதிக்கப்பட்டதாக திரு தமிழ்ச்செல்வன் கூறினார். பயன்படுத்தவே முடியாத உருளைக்கிழங்கையும் பயன்படுத்தி மசாலா தயாரித்ததையும் கண்டுபிடித்து அவர்கள் அழித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.